மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வெங்காய ஊத்தாப்பம் இதில் நம்ம கரண்டியில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி கரண்டி ஊத்தாப்பம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்ச கடுகு பொரிஞ்சதும் பத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. கப்பு இட்லி தோசை மாவு இருந்தாலே போதுங்க. நம்ம இதிலே கூட நமக்கு பன் தோசை மாதிரி நமக்கு குட்டீஸ்களுக்கு வீட்டிலே நம்ம எப்பயும் ஒரே மாதிரி தோசை ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஊற்றி கொடுக்கலாங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடில் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே போட்டு நம்ம மூடி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய பன் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். அடுத்து இதேமாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு கப் இட்லி மாவு இருந்தாலே போதுங்க. நம்ம இட்லி மாவோட நம்ம அது அருமையாக பன் தோசை ஊற்றி கொடுக்கலாங்க வீட்டில். சிம்மிலே வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் வேகும் வெளியும் வேகும். இப்போ இந்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். இன்றைக்கி நம்ம இட்லி மாவு வச்சுட்டு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துருக்கோங்க. சட்னி சாம்பார் கூட இதுக்கு தேவையில்லை. விருப்பப்பட்ட ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம தோசை மாவு கூட நமக்கு பன் தோசை மாதிரி ஊற்றி கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.